Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, காண்கிறவைகள் யாவும் அநித்தியம். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 4:13. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எபிரேய புத்தகத்தில் 11ஆம் அதிகாரத்தில் விசுவாசித்தவருடைய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய வாழ்வின் பயணத்தை வேதத்தில் பொறுமையோடு வாசியுங்கள், தியானியுங்கள். அவர்கள் எதையாவது கண்டா விசுவாசித்தார்கள்? இல்லையே. காணாத தேவனின் சத்தத்தை அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு நம்பி எதிர்பார்த்து தேவனை மகிமைப்படுத்தினார்கள். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசியுங்கள். அந்த பட்டியலில் யாராவது வெட்கப்பட்டு போனார்களா? இல்லையே. அவர்கள் எதை நம்பினார்களோ அதை பேசினார்கள். இதற்கு பெயர்தான் அறிக்கை. கிறிஸ்துவமே ஒரு அறிக்கையின் மார்க்கம். பாவ அறிக்கை செய்வது மட்டுமல்ல அறிக்கை. இவர்கள் எல்லாரும் ஏதோ ஒன்றை கண்ணை மூடிக்கொண்டு நம்பி அதை பேசவில்லை. தேவன் பேசிய வார்த்தைகளை, தங்கள் செவிகளால் கேட்ட வார்த்தைகளை ஏதும் நடவாத போது, நடக்கும் என்கிற அறிகுறியே இல்லாத போதும் பேசினார்கள். எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்தில் காலேபும் யோசுவாவும் தேவன் கொடுத்த வாக்கை அப்படியே விசுவாசித்தார்கள். இப்படி இவர்கள் விசுவாசிப்பதற்கு இவருடைய கடந்த கால பயணம் சாட்சியாக நின்றது. அவர்கள் தேவ கண்ணோட்டத்தில் அடைந்து விடலாம், உடனே சுதந்திரிக்கலாம், போகலாம் என்றார்கள். அப்படியே நடந்தது. மற்ற 10 பேர்கள் சூழ்நிலையை பார்த்தார்கள். ஆம், பயங்கரமான சூழ்நிலைதான், உண்மைதான். இதை முன்னால் வைத்தார்கள், பயத்தை முன்னால் வைத்தார்கள், தேவ வாக்கை மறந்தார்கள். இதுவரை நடந்து வந்த பாதை, தேவன் நடத்தி வந்ததை மறந்தார்கள். ஆகையால் இவர்கள் எதை விசுவாசித்தார்களோ அதையே பேசினார்கள். கானான் போய் சேரவில்லை. நமக்கு பர்சனல் அனுபவங்கள் உண்டு, ஆண்டவரோடு இணைந்து வந்த அனுபவங்கள் உண்டு, பர்சனல் சாட்சிகளும் உண்டு. எப்படி ரட்சிக்கப்பட்டோம் என்பதே தேவன் நம்மோடு இடைப்பட்ட சாட்சி தானே. வேதத்தில் உள்ள சாட்சிகளையும் வாசிக்கிறோம். இப்போது நம் நிலை என்ன? நாம் எவ்வாறு இருக்கிறோம்? எதை நம்புகிறோம்? எதை பேசுகிறோம்? எதை அறிக்கை செய்கிறோம்? சற்று கவனியுங்கள். அறிக்கையின் பிரகாரமே வாழ்வு அமையும். வெரி சிம்பிள், குழம்பிக் கொள்ள தேவையில்லை. ஆழமான சத்தியத்தை புரிந்தால்தான் விசுவாசிக்க முடியும், நிலைத்திருக்க முடியும் என்று சந்தேகப்பட தேவையில்லை. இயேசுவை விசுவாசியுங்கள், அதுவே ஆழமான சத்தியம்தான். என்று இயேசுவை தேவகுமாரனாக, நமது இரட்சகராக, மீட்பராக ஏற்றுக்கொண்டோமோ, என்று நமது பாவங்களை அனைத்தையும் அறிக்கை செய்தோமோ, அறிக்கை செய்யும் போது அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று தானே நிச்சயித்து தானே செய்தோம்.
என்று அவர் நம்முடைய பாவங்கள் முழுவதும் கழுவி புதிய சிருஷ்டியாக மாற்றிவிட்டார் என்று விசுவாசித்தோமோ அன்றே இயேசுவின் ஜீவன், அவரை உயிர்ப்பித்த வல்லமை ஆவியானவர் நமக்குள் வந்துவிட்டார். இது எப்படி என்று நம்பினோம்? நமக்குள்ளே அந்த உயிர்ப்பிக்கப்பட்ட ஆவியே சாட்சி கொடுத்தார். எல்லாம் புதிதாயின, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை பார்த்துத்தான் இதையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். சரீரம் அப்படியே தான் இருக்கிறது. நமது ஆவி இருதயம் உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டது. தேவ ஆவியோடு இணைந்து கொண்டது. இது அன்றே நடந்து விட்டது. ஆத்துமா, அதாவது நம்முடைய மனம், உணர்வு, சித்தம், இது மூன்றும் சேர்ந்தது. தினமும் தேவனுக்கு நேராக திருப்பிக் கொண்டு மாறிக்கொண்டே வருகிறது. இனி நாம் எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்தில் வரும் அந்த 10 போரை போல பேசக்கூட அவசியமில்லை. காலேபு யோசுவாவை போல நமது பேச்சு தினமும் இருக்க வேண்டும். இதற்கு நமக்குள்ளே மாற்றம் அடைந்து வரும் உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ள வேண்டும். யாரும் பாராட்டுவார்கள் எதிர்பார்க்காதீர்கள். விசுவாசம் சும்மா வராது. விதையாக தேவன் நமக்குள்ளே விதைத்திருக்கிறார். நாம் தான் வேதத்தை வாசித்து வாசித்து அவருடைய வேத வாக்குகளை எடுத்து நமது சூழ்நிலையின் மீது வைத்து பேச வேண்டும். அவரது கிருபை நமக்கு எப்போதும் தாராளம் ஏராளமாய் உண்டு. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தை நேரம் எடுத்து படியுங்கள். காண்கின்றவைகள் நீங்கள் உணர்கிறவைகளை பேசாதீர்கள். இதுவரை உங்களது வாழ்வில் தேவன் செய்து வந்த அற்புதங்களை, அதிசயங்களை, நடத்தி வந்த பயணத்தை நினைத்து நன்றி சொல்லுங்கள். இதுவரை கொடுத்து உணர்த்தின வாக்குகளை எழுதி வைத்து அதன் மீது கை வைத்து விசுவாச அறிக்கை செய்யுங்கள். இது ஏதோ ஒரு மந்திரம் போல செய்யக்கூடாது. தேவன் கொடுத்த வாக்கிற்கு ஜீவன் உண்டு. அது கிரியை செய்யும். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றும், காரியங்களை மாறுதலையாக முடித்து காட்டும். நீங்கள் பயந்து கொண்டு இருப்பது போல ஏதும் நடக்காது. முடியாத முடிய செய்யும். சாத்தியமே இல்லை என்றாலும் அதை சாத்தியமாக்கி காட்டும், உண்மையாக்கி காட்டும். இதை விசுவாசியுங்கள், இதை பேசுங்கள். நீங்கள் மாற்றமடைந்த மனுஷன் மனுஷி என்பதை விசுவாசியுங்கள். அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய பேச்சு, செயல் எல்லாவற்றையும் மாற்றுங்கள். இதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். சகலத்திற்கும் தேவ கிருபை உங்களுக்கு போதுமானது. பழைய சுபாவங்களை வெளியே கொண்டு வராதீர்கள். அவைகள் செத்து போய்விட்டன என்று விசுவாசியுங்கள். இல்லையே, வெளியே வருகிறதே என்று பிசாசு பொய் சொல்லுவான், குற்றப்படுத்துவான். ஆம், வருகிறது, நான் அதற்கு மதிப்பு கொடுப்பதில்லை, அதன் பக்கம் சாய்வதில்லை. அவைகள் வந்து வந்து தலையை காட்டிவிட்டு இடமில்லாதபடியால் ஒளிந்துவிடும் என்று பேசுங்கள். வசனங்களை பேசுங்கள், வாழ்வு செழிக்கும். ஜெபிக்கலாம். மாற்றமடைந்த புதிதான உள்ளான மனிதனை மட்டும் பார்க்கவும் ஆவியின்படி நடக்கவும் பலத்தின் மேல் பலனடைய செய்யும் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.